ஹலோ ஆர் பார்த்துரு சுகியா இஜ்ஜிது எங்க எஞ்சினா சடான பூவன் எத்த அஞ்சு கோத்தாயிச்சி அந்த ஏன்னு சடான பூவன் எத்தே வரானே ஏன்னு இஜ அந்த பா ஜிர்கான போதித்தே மார இது அப்பா எஞ்சி நந்தூ மார ಅಂದ ಅಂದು ಬರ್ಸಂಡ ಬರ್ಸ ಬರ್ಸಿ ಕರೆಂಟ್ ಲಜ್ಜಿ ಮಾರೇದಿ ಅಂದು ಕರೆಂಟ್ಲಜ್ಜಿಯ ಅಟ್ಟ ಪಚ್ಚಿ ರಡ್ಡುಗಟ್ಟ ತನಗ ಎತ್ತದ ಬತ್ತಿರು ಪತ್ತೊಂದು ರಿಕ್ಷಾ ಕನ್ನದು ಬತ್ತೊಂದು ಬತ್ತ ಹ್ಞೂ ಮಲ್ಲ ಪೆತ್ತ ಮಾರೇದಿ ಕೊಂಜರ ಪಜಿರೈಕೇಬೋಡು ಬಕರಡ್ಡ ಮೇಪೂ ಕಟ್ಟುವೆ ಆಯ್ದ ಬೊಕ್ಕ ಅಂದೋ ಇಂಜಿನ ಗೊತ್ತುಂಡ ಮೇಪು ಗಾಟ ಬೈಯ ಕನಪ್ಪ ಜ್ಞಾನ ಅಂದಂದು ಎಂಜಿನ ಗೊತ್ತುಂಡ ಯಾಕಂದ್ ಆ ಅಂದು ಸುಗಂಧಿ ಯಾಕೋಡೆ ಪೋನ್ ಫೋನ್ ತಿತ್ತೆ ಎಂಜಿನ ಗೊತ್ತುಂಡ ಮೇರ್ನ ಡೀಕಾ ಮಕ್ಕನ್ನ ಮಗಾಲ ಮಧಮೇ ಕೂಡ ತನ ಮಕ್ಕ ಅಂದು ಡೀಕಾ ಮಕ್ಕನ ಅಂದ್ ಅಂದ್ ಅಂದು ಕುಡ್ಲಾಡ ಮದ್ಮೇತ ಅಂದೇ ఎంజా గొత్తుండదే ఈ కుళ్ళు కందోడి మంటుదాల ఈ కుల్ అల్ప అందులో బంగారు ఎండు తోర్త బంగారు ఇజ్జి బంగారు అడ్డు ముజ్ మాలు అవుజి అల్ గీత ఫ్రెండ్ గేందోలు బొక్క రడ్డే ఇంక బుర్చ ఇది బొక్క ఇంజిన గొత్తుండే దాద అది గొత్తుండ సుగా ఫోన్ మతీని నిన్న అక్క నమగల్ నా ఇంజినీలి కాంచవరం సీరే గేత్ కొరత అది ఇవత సో இருவத்தை சவரக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒப்பா அவள் நம்ம கத்தடி கருடிஜுமோ வா தாங்க தாங்கலஜ் ஒன்று பக்கம் போன் ரீங்கா வந்து நே நஞ்சான் மண் பண்ணினேன் ஒவ்வா இரவத்தாய் சாரி கொடுத்த மட்டுதெல்லாம் கம்மிஜ்ஜி அந்த இன்னும் மேலோதால கம்மிஜ்ஜி ஆயிது இவத்தி ஐந்து சார சீரை பூராணும் ஏவே இஜிது இங்கே நஞ்சிஜி ஒன் தீன் நஞ்சிஜி இங்கே தே நஞ்சிட அத்த மாரி ನಂಜತ್ ಇಂಜಿನ ಗೊತ್ತುಂಡ ಯಾಂತ್ ಎಂಡ ಹಾಂ ಯಾ ನಿಕ್ಕನ್ನ ಮಗಲ್ನ ಮದ್ಮೇಗೆ ಮುಪ್ಪ ಸಾವಿರದ ಸೀರೆ ಕಾಂಚಿವಾರೇತಂದೆ ಸಾರೋಗು ಸಾವಿರಗೂ ದಾಯ್ದೆತು ನಿನ್ನ ಬನ್ನೆ ಈನೇ ಪತ್ತನ ವಚ್ಚ ಮಾರದಿ ಸೈಡು ಅದೇ ಬನ್ನಿದ್ದೀಯ ಆತತ್ತು ರೇಟದ ಸೀರೆ ದಾಯಗಿಂದ ಬಂಡಿನಿ ಬೊಕ್ಕ ಇಂಜಿನ ಗೊತ್ತುಂಡ ಮಲ್ಲಕ್ಕನ್ನ ಮಗಲ್ನ ಮದ್ ಇರುವ ಸಾವಿರದ ಸೀರೆ ದೇತಂದೆ ಆತ ಕಮ್ಮಿ ದಾನಿದೆ ಯಾನ್ ಏನು ಏನು ಬಿಡೋಡ ಯಾರು ಕಣತ್ ಗೊರ್ಜೆಂಡ ಕಾಸು ಇನ್ನು ಕಂಡಾನಿ ಪಾತೊಂದು ಕನತ್ ಕೊರ್ತ ಮಾರಾಯ್ದೆ ಯಾರ ದುಡ್ಡು ಗೋರ್ಜಿನ ಏನು ಬಿಡೋಡೆ ಮಾರಾಯಿದ್ದೆ ಕಾಸು ಲೆಕ್ಕವೇನು ಕಿಸೇರದ್ದು ಕೊರ್ಜೆ ಅಡ್ಡ ಪರ್ಸು ಲೆಕ್ಕವೆ ಎ ಗೊತ್ತುಂಡದೇ ಅತ್ತದೆ ಹಿಂಗೆ ಕುಡ್ಲಾಗ ಮಾರಾಯಿದೆ ತುತ್ತಿನೇನ ತುತ್ತಾರೆ ಅಡ್ಡ ಪೂಜೆ ಮಾರಾಯಿದೆ ಸೀರೆ ಇತ್ತೆನ ಮಗಲ್ಲ ಬೆಂಗಳೂರು ಡೊಳ್ಳು ಕುಡ್ಲ ಕುಡ್ಲಾಗೋದು ಸೀರೆ ಕಣ ಇದ್ವಾ ಬಕ್ಕ ಬೆತ್ತಲತ್ತು ಹೆಂಗೆ ನಿನ್ನ ನೀಲಿದ ಸೀರೆ ಎತ್ತಿ ಇರೋತ್ತೈನು ಸಾವಿರದ ಈತದೆ ಈ ಬರ್ಪಾತ ಈ ಹೋವು ಸೀರೆ ತುತ್ವಾ ಹಾಂ ಏರ್ಖಾನ ಇದ್ದಾನ ಅಕ್ಕ ನಾನು ಹಬ್ಬದ ಒಟ್ಟ ಪೂಜೆ ಮಾರೈದೆ ಭಾರಿ ಸೆಕೆ ಇದ್ದೆ ಇಡೀ ಸೆಕ್ಕೆ ಇಟ್ಟು ತಡೆ ಹೂ ಜಾ ಅಕ್ಕದ್ದೆತ್ತು ಕೊಡ್ತಾನ ಸೀರೆ ತುತ್ವಾ ಹ್ಞೂ ಈ ಇಂದ ಈ ಮಂಪು ಅಂದ ಕುಲ್ಲು ಕಂದೋಡಿ ಮೊಸರದ ಮಲ್ತೊಂದು ಹತ್ತದೆ ಅಲ್ಪ ಅಡೀಕ ஆ பல்ல மல்ல நல்லா கத்து தலைக்க மலுப்பயிர் மாதிரி அங்கே தூரம் சம்மந்தம் அது எந்த அக்கல் நல்லா தூப்புன்னு மாதிரி இஞ்ச முசுண்டு வாழ்த்தோன்னு திருத்திர் மித்து முட்டை தூப்பிர் சீரை துத்தினேனே தூத்துக்கு இல்லா போது ஆட வந்து இப்போண்ட கூட இங்க டீக்கா மக்கள் மல்ல மக்கள் போன் மல்பாரல உண்டு இறநா சீர அனிவ் துத்தது நத்தீர ஐயனே கூட துத்தினே அந்த ஆளுவெல்லாம் போன் மாலை போல் இது ஜீன் மாரைத்தே மாத்தேருன்னு எதுகேன் போல் இரு துத்தினே சீரை துத்துனேன் போல் மாரி அல்பேத்து ஜன மாரை அந்த இங்க கஞ்சுவாரம் சீரே ஆகு அஞ்சு அட் முஜி ஒட்டுக்கு நாலு உண்டு காஞ்சுவாரம் சீரை நாலு சீரெல்லாம் போய் வர்த்தோடு மதுமே துத்தினா சீரையா இங்க காஞ்சுவாரம் ஆடு அந்த துத்துவா மஞ்சாலதானா காஞ்சிபரம் சீரானா ஆ சரி இங்கே நின்னா அவு நீர் சீர இங்கே கொரப்பானா ம் ராக்கி அக்கு பங்கார் கல்லார் தருவத்தா ஆ என்ன அக்கண்ண மகா அவுஞ்சி சீரஞ்சு கோல்டன் கல்லார் அதுக்கு அ மஞ்சள் ராக்கி அறுத்தா ராக்கி ஆப்பண்டு ஏற்று நெருப்பான தானே பிராடு நெருப்புச்சான Sea, and the ே யா நீம்மு ஊட்ட பக்கோரி அ நெருப்பா மாரிது பீராடு இஜ்ஜப்பா இஜிஜி நெருப்பூஜி பீர்டு இங்கே நஞ்சு ஆச்சாரல இஜ்ஜி ஆ நெருப்பு நஜ்ஜி அந்த அந்த ஏரு கமல்கன மகாலா பர் பூல் ம் ஆ பரட் இன்னும் குத்தோண்டா எங்க தேவ் அது ஊட்ட பூஜ் மாரி கரண்ட்டுஜி பரா கமல்கான மகால பராடு ஏற மகாலில் பொக்க பக்க நின்ஞ்சி கண்டில போட்டு எங்க மல்ல மாலை அந்த ஆயிட்டு மல்ல மாலை ஏற்று வர்ச்சி வர்ச்சி ஜிண்ட நாலையே பாடியான் ரஜிய நாயது ஏ தோன்ப என்ன ரஜியில் ல்தா என்ன ஃப்ரெண்டு போய் லத்தா ம் அல் நாயது தோன்பாலே வரச்சி வரச்சி அளட மாறது பங்கார ஏத்துல உண்டு ஆள் குறப்போல எங்களுக்கு ம் எங்குள்ள அங்கே இஞ்சே பங்காரே ட்ரெஸ் துனா பாடுத்து அந்த ஆள் கொர்போல் எங்க அல் ஒஞ்சே மாலை உண்டுகா அந்த ஐந்து தோன்பேன் ம் ஒஞ்சே மாலை யாருந்து எண்டஞ்ச பங்காரி அது எல்லில் சுமார ஒரா அய்யோ ஆ அது என் பஜர்ந்து பத்தினாத்த எங்க செக்கை எடுத்து தடை உஜ்மாரி பாரி செகை உண்டு அவு எல்ல பூர பொரிச்சி கரியமாக்காஞ்சு எண்ம பந்த மாலை கொறைப்பாண்டோலாள் அவு அவு மல்ல ஃபேமிலி எத்தது மதுமைக்கு நம்ம எல்லா பூப்பினா மல்ல பார்ட்டி ரிச்சி பார்ட்டி அத்த அந்த அந்த ம் ருச்சி அந்த இங்கே மரது மதிமலைக்கு ஒஞ்சு கிலோ பங்கார்க்க நமக்கு பவான் வந்தான்னு எங்க சா நாப்பின் மரது ஒஞ்சு கிலோக்கு மதிமலை நப்பே நல்லா டேப்பாய் ஆமீமால நப்பைக்கு தூத்தானே சொண்டத பட்டி கார சைன் மாரி அந்த ஆபுதால மேலே தோரி உண்டு அந்த அந்த எஞ்சினா குத்துண்ட அந்த ஏற கமல்கன ஜோக்குல கமலக்கன ஜோக்கு அக்கறி நமக்குதானே அந்த நம நமநாதிக்கு உப்புக அந்த இல்ல நமநாதிக்கு உப்புக ரெண்டு ஜன ನಮ್ಮಲ್ಲಿ ಗತ್ತೆ ಮಲ್ಪ ಬಂದು ಹ್ಞೂ ಇಂದ ಈ ನಾನು ಫನೋಡ್ಚಿ ಆ ರಜಿಯನ್ನ ಆಯ್ದು ಹೆಣ್ಮ ಬಾ ಅಂದ ಖಂಟಿ ಅವ್ರು ರಜಿಯನ್ನಂದು ಫನೋಡ್ಸಿ ಇನ್ನು ನಾಲಾಯಿ ಉಂತ್ಜ್ ನಿನ್ನ ನಾಲಾಯ್ ಈ ಊರಿಗೆ ಫನೊಂದು ಬರ್ಪು ಮಾರಿ ಬರ್ತೀನಿ ನಾಳೆ ನನ್ನ ಸೀರೆಲ್ಲ ನನ್ನ ಯಾಕೆ ಸೀರೆಲ್ಲ ಎಣ್ಣಕ್ಕೆ ಬೊಕ್ಕ ರಜಿಯನ್ನ ಹೆಣ್ಣ ಬಾ ಅಂದ ಖಂಟಿಗೆ ಅಂದ ಬಗಲೊಡ್ಸಿ ನನ್ನ ಕಾಡು ಹತ್ತು ಒಂದು ಏಟ್ ನೆಲಕ್ಕೆ ಹಾಕುವ ಅಲ್ಪನೆ ஏடல் ஃபான் வச்சி மாநாப்பு வச்சி அண்ணா எண்டு இஜ அந்த எங்க அவு நின் நீலித சீரை போடு காஞ்சி வாரம் நீல்தீரது தோ நோடு இங்க அந்த தோ நோடு எங்க நான் பூர மதுமே உண்டது என்ன அத்திகேன ஜோக்கில் மதுமையாக பிறதெத்தோ நோடி இங்க நீல்த காஞ்சுவார சீரை அந்த நான் பகலுட் மாரி தாலந்து ஏன் பண்ண அவ என்ன என்ன முறை அந்த எத்தினிந்து அந்தது அன்பா அந்த கொஞ்சம் மாலை உண்டைத்தே ஏத்துல போட்டா பத்து ம் பத்தா இஞ்சுனா பத்து பவானே தாக்குஞ்சி பத்து முட்டாக்கு பத்து பதில் அட் லாக்கு சா போடா பூரா மஜ்ஜீரு பூரா சேர்ந்து என் பண்ணி முறைந்தால்தி பங்கார ರಜಿಯಾನ ಬಂಗಾರ ಉಂಡತ್ತಾ ಎಮ್ಮಪ್ಪ ಒಂದು ಒಂದು ಮಾಲೆ ಉಂಡು ಅಪ್ಪು ಅತ್ತಿ ಹ್ಞೂ ನಂದು ಏನಾಯಿ ಹಾಂ ಇನ್ನಿ ನಾನು ಒಂದೇ ಪೇಟ್ನೆಲ್ಲ ಕಾಕು ಎರಡು ದಂಡ ಬಗ್ಗಲೂಡು ಮೀನಿ ಯಾರ ನೆಲನೇ ಹಾಕಬ್ರದೊಂದು ಸಾವದ ಅಲ್ಲೇ ಎರ್ಡು ಅಂಡ ಬಗ್ಗಲಿಂದ ನಾನು ಹಾಲಿಗೆ ಕಡಿಪೆ ನಿನ್ನ ಹಾಂ ನೀನು ಸೀರೆದೆಲ್ಲ ಪನ್ಸಿ ನಾನು ಎನ್ನ ಸೀರೆ ನಿನ್ನ ಇಂಕ ನಂಬರ್ ಆಪುಜು ಮಾರ ಇದೆ ಹ್ಞೂ ಹಾವು ಹಾವು ದೀಪ ಹ್ಞೂ ಸರಿ ಸರಿ ಹಾವು ಬಾಯ್ ಬಾಯ್ ಓಕೆ ಬಾಯ್ இங்கே குத்து ஃபிரெண்ட்ஸ் யாரு என்ன ஃப்ரெண்ட்னா மகெல்லாம் மதுமே போது இல்லை குட்லாக சீர உண்டு ஏற்று சீரலும் உண்டு என்ன காஞ்சுவாரம் சீராஜி சீரண்டு அண்ட யான பொக்கடை பண்ணியண்ட யானுண்டே இஞ்சி பத்து பதினாறு சார் தோ சீர்த்து தோர் இஞ்சி හිංචල්ලා ර්ඩ සාරංචද සසිරද ො දායගොත්තු . නම සීරෙක් දුඩ වාඩ ල ංා යික් දුඩ ොන් ල ොල්ි ංාර ල සීරෙක් ඩ ල් තුළ න්න ල න වරානෙ තුත්තුන්. ප්‍රතිවර කිය තු උපන ාන්න වර සිේර තුත් කොඩ මත් නගව සිරෙන් ම තුත්තු ජදායගොත්තුട. නම්ම පෑමිල්ලකල් පූරතු දුප ේර, ගනෙට නැරකරෙට ල වර තුතිනෙන් කුඩ තුත්තුොන් . ල්ප ලකිල් ලව සිරෙන්තු දිපපේරි මරන ද මත්ේ. அருனா திம்ம பண்ணன மகால மதுமேகே சீர தூத்து பைதனு அத்தி மூடியா மதுமே அது கொஞ்சம் ரெண்டு மூணு திங்க பக்க என்ன கூட வந்து மதுமேகு சீர தூத்து போத்தன் ஃப்ரெண்ட்ஸ் அக்கள பண்ணுறப்ப மதுமேகு இந்து சீர தூத்துவந்து பைத்தினத்த எங்க மக்கான மகால் மதுமேகு இந்து சீர தூத்துவந்து பைதனத்தேயே வந்து கிரிக்கிராது ஒண்ணு വര്പഞ്ഞ സരേ് ബോക്കറാ ഡരജ് അവ് വ് സങതിനമകതപെൻസ താതാൽപർ്ലാപ്ച് ஐക്ക് നമപരെന്ന്മിൻ സിരൻ േ്വര ാടോു് ോപു പണ്ട. ತುತ್ತಿನೇನೆ ತುತ್ತಾರೆ ಗೊತ್ತು ಜಾನ್ ದಿಂಚಲ ದಿನ ಚಲೋ ಅಂಚೇನೆ ಪಾಡಿನೇನೆ ಬೊಕ್ಕೊಂಜರ್ಸೋಡು ಅಲ್ಲ ಪಾಡೋಡು ಅವ್ಳು ಒಂಜಿ ಹೆಂಗೆ ಒಂಜಿ ಹೆಂಕಲ್ ಐತಾಲ್ದಾಕಲ್ ಬರೋಕೆ ಆಯ್ನಕೇನು ಓಡಿ ಅಪಘಾದ ಸೀರೆಂದು ಅತ್ತ ಅಲ್ಲ ಮಗಲ್ನ ಮದ್ಮೇದ ಮೇದ ಅತ್ತ ಮೊಲ್ಲ ಮಗಲ್ನ ಮದ್ಮೇದ ಸೀರೆಂದು ಅತ್ತ ಅಂದು ಈ ಪೊಂಜೋನಕಲನ್ನ ಎಕರೆಡೇ ಪೋಂಡು ಅಂಜೋನಕಲ್ನ ಇಡ್ದು ಆಲ ಅಜ್ಜೋಂಜು ಆಲಕ್ಕೆ ಪಾಪ ಅವು ಎಡ್ಡೆ ಹ್ಞೂ ಸರಿ ಬ್ರೆಂಡ್ಸ್ ನಿಕ್ಲೆಗೆ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಆದಿಪ್ಪು ಅಂದಿನ್ವೆ 아..이거 이제음이걸 o n engkong j അയി തൊട്ടികീഡിയോ നീക്ക ഇഷ്ട ലൈക് മലപ്പൊക്ക കൂടെ മലപ്പ് മസ് കമെന്റ് മലപ്പം പൊക്ക ബൊർച്ച കമെൻറ്റ് മലപ്പുറ കൊഞ്ച് വീഡിയോ പാടുത്ത കുത്തുണ്ട ഇ ബുറച്ച കെറ പാടു സബ്സ്ക്രൈബ് മലപ്പറേ ഖണ്ഡിത്ത മറപ്പു സൗജന്യന ബാഗ്യ വീഡിയോ പാത്തേറ മലപ്പന മെഗിന ഭാഗ്യ ഇമെൻറ്റ് വൈദ്യുണ്ട് ഖണ്ത്തവാദ ഞാൻ സൗജന്യന ബാഗെ ഇട്ട് കൊഞ്ചി വീഡിയോ ഞാനും നന്നോര മൽപ്പഞ്ചേ നിഞ്ചേ നിക്കു മസ് നിന്ന് മസ് ഈ വീഡിയോനും ഷേർ മലപ്പിലേ ഫ്രെൻഡ്സ് നീ വീഡിയോ തൊട്ട് തിക്വേ ബായ്